இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைய தினம் கோவில்பட்டி கவுன்சில் சேர்மன் ரெவரண்ட் தேவராஜ் ஐயா கேட்டது போன்ற கேள்விகள், அதாவது Pirambu ஏன் ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டது என்ற கேள்வி பலருடைய மனதிலும் எழுந்திருக்கலாம். இந்த கேள்விக்கான பதிலை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஏன் Pirambu ஒரு பக்கமாக சாய வேண்டும் என்று கேட்க வேண்டும். காரணம் என்னன்னா, நான் ஒரு பக்கமாக சாய வேண்டும் என்றால் இப்பொழுதல்ல, எப்பொழுதோ சாய்ந்திருப்பேன். நான் வலைதளங்களில் கிட்டத்தட்ட 1.5 வருடமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடக்கின்ற விஷயங்களையும் அனைத்து திருமண்டலங்களில் நடக்கின்ற விஷயங்களையும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். குறிப்பாக இங்கு நிர்வாகத்தில் இருந்த DSF அணியினர் செய்த ஏராளமான தவறுகளை பொது தளத்தில் சுட்டிக்காட்டி அவர்கள் நிச்சயமாக தவறு செய்தவர்கள் என்று உரைக்க சொல்லிக் கொண்டிருந்த சமயத்தில் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்திலே என்கிட்ட பேசிட்டாங்க. பேசி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தாங்கள் செய்த தவறை ஒத்துக்கொண்டார்கள், இனிமேல் அது போன்ற தவறு நடக்காது, எனவே அண்ணன் நீ எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவர்களிடத்தில் எந்த சமரசமும் செய்யவில்லை. அதாவது சாதாரணமான சமரசம் அல்ல, எவ்வளவோ சமரசம் செய்ய முயற்சி செய்தார்கள். நான் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் தவறு இழைத்து விட்டீர்கள், இனிமேல் இந்த தடவை நீங்க என்ன பண்ண வேண்டாம், ஆட்சிக்கு வர வேண்டாம், நீங்கள் காத்திருங்கள், பொறுத்திருங்கள், ஒரு சிறந்த நிர்வாகம் இங்கு வரும், அதற்கு பிறகு என்ன பண்ணலாம், நீங்கள் அடுத்த முறை ஆட்சிக்கு வருவதற்காக முயற்சி செய்யுங்கள், கர்த்தருக்கு சித்தமானால் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார் சொல்லி தான் என்ன பண்ண அவரிடத்துல சமரசம் ஆகவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது தோற்று போனவர்கள் ஒன்று மற்றவர்களிடத்தில் நான் ஏன் சமரசம் செய்ய வேண்டும் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தது இந்த பக்கம் வரேன். அண்ணன் STK Rajan அவர்களை நாங்கள் சந்திக்கும் பொழுது, ஆதரவு கொடுக்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, திருமண்டல மீட்பு இயக்கம் என்று ஒன்று கிடையாது, அதை அழித்து விடுங்கள், உங்களுக்கு வேண்டுமென்றால், குறிப்பாக எனக்கு, உங்களுக்கு வேண்டுமென்றால் ஏதாவது பதவியை வாங்கிக் கொள்ளுங்கள், வாங்கி கொண்டு நீங்க என்ன பண்ணணும், அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்க. அப்ப கூட என்ன பண்ணிருக்கலாம், நான் சமரசம் செய்திருக்கலாம். உண்மையிலே எனக்கு சுயநலம் என்றால் இன்றைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 6-0, அதாவது கவுன்சில் லெவலில் பார்த்தீங்கன்னா 6-0. அவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, STK Rajan அணியினர் 4-2ன்னு வரனே, கோயில்பட்டியில் நமக்கு வராது, மெஞ்ஞானபுரத்தில் வராதுன்னுலாம் சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன் வலைதளத்தில், இல்லை, இந்த தடவை பார்த்தீங்கன்னா கர்த்தர் இங்கு கிரியை செய்கிறார், 6-0ன்னு சொன்னேன். இன்னைக்கு 6-0 இருக்குது. அதாவது அசூர பலத்தோடு இருக்காங்க. ஏன் நான் அவர்களிடத்தில் எதிர்த்து நிற்கணும், அவங்களிடத்தில் சமரசம் ஆகி போயிருக்கலாமே. இங்கு ஆளுகை செய்கிறவர் கர்த்தர், அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் நானாக பேசவில்லை.
இங்க வந்து நடக்கின்ற எல்லா காரியங்களும் பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தோடு இங்கு நடக்கிறது. அதை நீங்கள் உணர்ந்தால் ஆயர்களும் அவர்களுடைய அணி சார்ந்தவர்களும் அப்படி பேச மாட்டீங்க. இன்னைக்கு என்ன வலைதளத்தில் நீங்க என்ன பண்றீங்க, விமர்சனம் செய்றீங்க. அதை குறித்து நான் கவலையப்படல. ஏனால் நீங்கள் விமர்சிப்பது என்னை அல்ல, ஆவியானவருக்கு எதிராக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து தெரியுங்கள். நிச்சயமாக நான் DSF ஒரு நாளும் ஆதரவாக பேச மாட்டேன். காரணம் என்னன்னா, அவர்கள் தவறு செய்தவர்கள் இல்லை என்று நான் ஒரு நாளும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அவர்கள் தவறு செய்தவர்கள் தான். ஆனால் இங்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஆராய்ந்து அறிய வேண்டும். எப்பவுமே சொல்லுவாங்க, அதாவது தப்பு செய்தவனை விட தப்பு செய்ததற்கு தூண்டுறான் தெரியுமா, அவனுக்கு தான் நமது இந்திய தண்டனை சட்டத்தின்படி தண்டனைகள் அதிகம். அப்போ இங்கு நடந்த சில விஷயங்களை நான் என்ன பண்றேன், அதை சற்று பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்குது. மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா மறதி. அது வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நாங்கள் தனி மெஜாரிட்டியாக வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொல்லுகிறவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதை குறித்து நான் தற்பொழுது வலைதளம் மூலமாக உங்களிடத்தில் நான் பண்றேன், விளக்கம் கொடுக்கிறேன். இந்த 2021ஆம் ஆண்டை நோக்கி நீங்கள் பயணம் செய்தால் அந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அப்போது நமக்கு வந்து ஒரு பேராயர் இருக்கிறார்கள், தேவசகாயம் ஐயா இருக்காங்க. அப்பொழுது தேர்தல் நடக்கிறது. நடத்தியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அசூர பலத்தோடு வெற்றி பெற்றிருக்கிறதாக சொல்கின்ற நமது STK Rajan அண்ணன் அணியினர். சிலர் கூட சொல்றாங்க, இப்போ அந்த இரண்டாம் நபர் என்ன பண்றாரு, யோசுவான்னு சொல்றாங்க. அப்பொழுது பாத்தீங்கன்னா சாபத்தீடான சால்வைகள் இருந்தது, அதனால தோற்றார். இப்பவும் இருக்கு, அதை அவர்கள் உணர மாட்டேங்காங்க. ஸோ அப்போ நடந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா, அதாவது இவர்கள் தேர்தல் நடத்தி DSF அணியினர் என்ன பண்றாங்க, வெற்றி பெறுகிறார்கள். அதாவது ஒரு மார்ஜின் ரொம்ப ஷார்ட்டா தான் என்ன பண்ணுது இருக்குது, குறுகிய ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. அதை ஒப்புக்கொண்டு இவர்கள் வெளியில வர்றாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா சிசிடிவியில் கேமரால நாங்கள் கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை பண்றாங்க. ஸோ அப்போது ஆட்சியில் நிர்வாகத்தில் இருந்த STK Rajan அண்ணன் அணியினரை ஏற்று வீடியோ போட்டது நான் தான். நான் சொன்னேன், அண்ணன் ராஜன் அண்ணன் நீங்க வந்து அமைதியா இருங்க, நீங்க வந்து என்ன பண்றீங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா கலவரம் பண்ணாதீங்க, கலாட்டா பண்ணாதீங்க, எல்லாரும் பயப்படுறாங்க, தயவு செய்து 3 ஆண்டுகள் பொறுத்திருங்கள், உங்களுக்கு ஒரு நிர்வாகம் வரும்னு சொன்னேன். கேட்டாங்களா? கேட்கல. ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா இவர்கள் 2 வாரம் போட்ட சண்டையில திருமண்டலமே பாத்தீங்கன்னா சின்னாபின்னமா போற அளவுக்கு இருந்துச்சு. அதாவது குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அப்போது இருந்த பேராயர் தேவசகாயம் ஐயா வந்து பாத்தீங்கன்னா மேலே போய் இருப்பாங்க. அந்த DSF அணியின் நிர்வாகத்தினர் அப்போல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிப்சன் அவர்கள் மட்டும் தான் எனக்கு தெரியும். அவங்க வந்து டெய்லி காலையில வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க டீமா அப்படியே மேலே ஏறி போவாங்க. அந்த பிஷப் சேம்பருக்கு போவாங்க. போய் அப்படியே கெஞ்சுவாங்க, ஐயா வாங்க ஐயா, கமிட்டி அமைக்க வாங்க ஐயா, கமிட்டி அமைக்க வாங்க கெஞ்சுவாங்க. அதாவது வார கணக்கில் கெஞ்சினாங்க. ஆனால் அந்த தேவசகாயம் ஐயாவை வந்து அப்போ கையில் வச்சிருந்தது யாரு? STK Rajan அண்ணன். அவரை கீழே விட மாட்டாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, நேர கொண்டு போய் அவங்களுடைய அலுவலகத்துல வச்சுக்குவாங்க. இது முறையா சரியா நீங்க சொல்லுங்க.
இவர்கள் தப்பு செஞ்சான்னு சொல்றீங்கல்ல, அந்த தப்புக்கு காரணம் யாரு? இன்னைக்கு திருநெல்வேலி திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அரசியல்வாதிகள் கையில் இல்லை என்றாலும் ஸ்திரத்தன்மையோட இருக்க காரணம் அங்க இருக்கிற பேராயர். இன்று வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 10 வருடமாக பேராயர் இல்லாமல் போன சாபக்கேடு வந்தது யாரால்? தேவசகாயம் ஐயா வந்து அன்னைக்கு இருந்திருப்பாங்கன்னா இவர்களை இந்த அளவுக்கு தவறு செய்வதற்கு அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு தலை இந்த அளவுக்கு ஆயர்கள் வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அரசியல் நிலைப்பாடு எடுத்து இரண்டு அணியராக இருந்து அடிப்படை சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. அந்த தவறை செய்தது STK Rajan அவர்கள். அப்போ அங்கதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற DKM Johnson இருந்தாங்க, மோகன் இருந்தாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து STK Rajan அவர்கள் நல்லவரா தெரியும் போது அன்றைக்கு உங்களுக்கு கெடுதல் செய்தார், அதை உங்களுக்கு கண்ணில் தெரியலையா? அப்போ அவர்களை வந்து நெறிப்படுத்த வேண்டிய, சரிப்படுத்த வேண்டிய பேராயரை விலைக்கு வாங்கி தனக்கு அருகாமையில் வைத்துக் கொண்டு தவறிழைத்தது STK Rajan அவர்கள். அதை இன்று வரைக்கும் அந்த தவறை அவங்க ஒத்துக்கல. அதுதான் பிரச்சனைங்க. STK Rajan அண்ணன் வந்து அன்னைக்கு வந்து பேராயரை சுயமாக யோசிக்க விட்டிருந்தால், சுயமாக நடக்க விட்டிருந்தால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு இன்னைக்கும் ஒரு பேராயர் இருந்திருப்பாங்க. இவ்வளவு தவறு நடந்திருக்காது, அதிகாரத்தில் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, கல்வி நிலையங்கள் இந்த அளவுக்கு சீர்குலைவை சந்தித்து இருக்காது, ஆயர்கள் இந்த அளவுக்கு என்ன பண்றாங்க இருப்பாங்க, ஒரு அணி சார்பாக போயிருக்க மாட்டாங்க. அவரை சுயமாக சிந்திக்க விடாமல், அவரை சுயமாக வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்தது அண்ணன் ராஜன் அவர்கள். அவர்கள் இன்னைக்கு வந்து ஆட்சிக்கு வந்துட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, நினைக்கிறாங்க, அந்த இடத்துல பதவியில போய் உட்கார்ந்து நினைக்கிறாங்க. இங்க தடுக்கிறது யாரு? ஆண்டவர். அதாவது நீங்க தவறு செய்து ரெண்டு பேருமே தவறு பண்ணீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா அதை ஒத்துக்கொண்டால் மட்டும் தான் கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களை அனுமதிப்பார். அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோடு சொல்றேன். இந்த திருமண்டல தேர்தல் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின், ஒரு தொடர் வண்டி. அங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசி கட்ட தேர்தலுக்கு வந்து ரெட் சிக்னல் போட்டு ஆண்டவர் நிப்பாட்டியிருக்காரு. நீங்கள் வந்து தவறை சரி செய்யணும், அந்த ட்ராக்கை சரி செய்யணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பெர்மிஷன் வாங்க வேண்டியது ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட. ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்காரு, நிப்பாட்டிருக்காரு. நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னா, அந்த கொடி ஆட்டுவான்ல, இந்த வெள்ளை பச்சை கொடி சிவப்பு கொடி ஆட்டுவான்ல, அவங்கிட்ட போய் பேரம் பேசி அவனை பணிய வச்சு ஆசை காட்டி என்ன பண்றீங்க, ட்ரெயினை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்றீங்க. அப்போ என்ன நடக்கும், அங்க வந்து என்ன பண்ணிருக்கோம், ரயில்வே கேட்லாம் திறந்திருக்கும், லெவல் கிராசிங் எல்லாம் திறந்திருக்கும், அங்க அப்பாவி மக்கள் நடமாடிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெயின் இப்ப இங்க இருந்து கிளம்பிச்சுன்னா அங்க ஏராளமான சேதாரம் நடக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டேங்காரு. நீங்கள் பேச வேண்டியது ஸ்டேஷன் மாஸ்டர் ஆகிய இயேசுட்ட பேசணும்.
நீங்கள் செய்த தவறை ஒத்துக்கணும். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இனிமேல் இப்படி இருக்க போறோம்னு சொல்லி எப்பமாவது நீங்க சொன்னீங்களா? திருமண்டல மீட்பு இயக்கம் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துச்சு. எப்படி ஆதரவு கொடுத்துச்சு? குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நீங்க என்ன பண்ணணும், செயல்படுத்த வேண்டும் என்று தான் ஆதரவு கொடுத்தது. நீங்க அதை குறித்து வாய் திறந்தீங்களா? நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜான்சன் அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாளருங்கிற பதவியை கொடுத்து ஆசை காட்டி என்ன பண்ணீங்க, இழுத்துட்டீங்க. அதே நேரத்துல ஆண்டவரால் நிர்ணயிக்கப்பட்ட அதனாசிஸ் உங்களால் இழுக்க முடியல. அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க, வலைதளங்கள்ல ஒருமையோட அசிங்க அசிங்கமா வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கான்னு பேசுறீங்களே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் DSF அணிக்கு பேசும்போது நீங்கள் எனக்கு எதுக்கு வாடகை, என்ன வாடகை கொடுத்தீங்க நீங்க சொல்லுங்க. இப்பொழுது வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அள்ளக்கைகளை வைத்து நீங்கள் எதையோ சேற்றை அள்ளி வீசுகிறீர்களே, அப்ப நீங்க எனக்கு என்னத்தை கொடுத்தீங்க? ஒரு வருஷம் அவங்களை அடிச்சேன்ல, அப்ப நீங்க என்ன கொடுத்தீங்க எனக்கு? இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள் எதை கொண்டு உங்களுக்கு வாடகைக்கு விட்டு வந்து உங்களை சமாதானம் செய்ய நினைக்கிறார்கள்? இங்கு ஆண்டவர் ஆளுகை செய்கிறார், ஆண்டவர் இருக்கிறார், அவர்தான் உங்களுக்கு எதிராக இருக்கிறார், அவர்கிட்ட தான் நீங்க பேசணும். அதனாசிசோ பிரம்போ உங்களுக்கு எதிராக வந்து நிற்கல. ஆயர்கள் நீங்க அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இன்னைக்கும் வந்து பண்ணுவேன், நமது CSI ஆலயத்தில் தான் போயிட்டு வரேன். நானும் குழப்பம் இல்லாம ரொம்ப தெளிவா இருக்கேன். இங்க வந்து பார்த்தீங்கன்னா சிலர் சொல்றாங்க ஆதரவு கொடுத்தது அப்புறம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம வாபஸ் கூடாது. ஏன் இல்லைங்க, இது ஏன் வேலை இல்லைங்க. This is not my commitment. God against you. ஒரு வார்த்தை அழகா வந்துச்சு இன்னைக்கு. யோசுவாக்கு வந்த வார்த்தை அதே வார்த்தை தான் வந்துச்சு. இப்படி அசூர பலத்தோடு இருக்காங்கன்னு சொல்றாங்களே, நான் என்ன செய்வது? எல்லாரும் என்ன பண்ணாங்க, என் கூட இருந்தவங்களாம் எதிராக நிற்பாங்க போல இருக்கேன், நான் என்ன செய்யறது? வார்த்தை அழகா வந்துச்சு. நான் உன் கூட இருக்கேன், நீ கலங்காத, திகையாத, நீ தைரியமா நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். யோசுவால சொன்ன அதே முதலாம் அதிகாரம் சொன்ன வார்த்தை எனக்கு வந்துட்டு, கர்த்தர் உங்களுக்கு எதிராக வந்து நிற்கிறார். நீங்கள் எத்தனை கர்ணம் போட்டாலும், குட்டி கர்ணம் போட்டாலும் நிச்சயமாக நீங்கள் செய்த தவறை இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் DSF அணி நிர்வாகம் தவறு செய்வதற்கு தூண்டுதலாக ஒரு பேராயரை நீங்கள் பெயரிழக்க செய்த அந்த தவறை ஒத்துக்கொள்ளாமல் நிச்சயமாக இன்னொரு அதிகாரத்தை உங்களுக்கு இங்க ஆண்டவர் தரமாட்டார். நீங்க வேணா பாருங்க, நான் இல்லைங்க, கோர்ட் இல்லைங்க, உங்க ஜட்ஜி இல்லைங்க, நியாயாதிபதி இயேசு உங்களுக்கு எதிராக வந்து நிற்கிறார். அதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணும், வாழ்க்கை கிடைக்கும். ஏற்கனவே அவரும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் மோசே போன்று. உண்மைதான், நானாக தான் சொல்றேன், மோசே போன்று தான் நீங்க நடத்தி வந்தீங்க. ஆனால் இன்றைக்கு என்ன, பரம கானானுக்குள்ள உங்களை வந்து நுழைய விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேங்க, நான் ஓரமா நிற்கிறேன். நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு விட்டாலும் என்ன பண்ணுவேன், ஓடி போய் என்ன பண்ணுவேன், ஏதாவது பொழைச்சிக்குவேன். நான் ஆண்டவர் என்னோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்கள் ஆட்களை வைத்தோ அடியாட்களை வைத்தோ இல்லை என்றால் உங்கள் அல்லக்கைகளை வைத்தோ என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆயர்களும் நீங்கள் அறிந்து உணருங்கள். மீண்டும் தெள்ள தெளிவாக சொல்கிறேன், இங்கே ஒரு புதிய நிர்வாகம் வர வேண்டும். அது மட்டும்தான் வந்தாதான் இங்க மாற்றம் வருமே தவிர மற்றபடி எந்த மாற்றமும் ஏற்றமும் வராது. மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், கடந்த DSF நிர்வாகம் தவறு செய்தவர்கள், தற்போது பதவிக்கு வர நினைக்கிறவர்கள் தகுதி அற்றவர்கள். இதை கர்த்தர் சொல்கிறார். இந்த கழுதை கணக்கிறது. அனைவருக்கும் வணக்கம்.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.